அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு chicken gravy தான் பார்க்க போகிறோம். இது பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம், அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிள். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். செம்ம ஈஸி தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சீங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். அதே மாதிரி சாதத்தில் பசு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே செம்மையான ஒரு காம்பினேஷன் தான். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்க எண்ணெய் என்னென்னா நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்திருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 3 வரமிளகா எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை முழுசாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தாளிப்பு எதுவும் கரிஞ்சிடக்கூடாது, ரொம்ப முக்கியம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு chicken செய்கிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து 1 கிலோ அளவுக்கு சிக்கனுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இதை நீங்கள் அரை கிலோ அளவுக்கு chicken செய்கிறீங்க அப்படின்னா இதில் பாதி சேர்த்தாலே போதும். இந்த பூண்டு வந்து நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து நல்லாவே செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் உள்ள பெரிய வெங்காயம் தான் இது. இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லாவே வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் நல்லாவே போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம பொடிகள்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இந்த மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ரொம்பவே காரமாக இருக்கும், கொஞ்சம் சேர்த்தால நல்லா காரம் இருக்கும். அதனால் நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இதுவே 1 கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்குது. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நான் போட்ட எண்ணெய்லாம் பாருங்கள், அப்படியே வெங்காயம் தனியாக தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனே சேர்க்கணும். நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் வந்து நல்லா பெரிய பீஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். மசாலாவோட நல்லா கலந்து விடலாம் சிக்கனை வந்து. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் பொடிகள் எல்லாம் சேர்க்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், இதுக்கப்புறம் 2லேருந்து 3 சிட்டிகை அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சோம்போட வாசம் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து 2 தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, ஆனால் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு அப்படின்னு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கல. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு அப்படின்னு. சிக்கனே நமக்கு தண்ணி விடும். இந்த தண்ணியில் மட்டும் தான் நம்ம சிக்கனே குக் பண்ண போகிறோம். தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எடுத்திருக்கேன். இது வீட்டில் செஞ்ச கரம் மசாலா தூள் தான். நீங்கள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்பு காரெலாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, நான் எதுவுமே சேர்க்கல. இப்போ சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டோம் இல்லையா? இப்போ வந்து மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து மீடியமில் இருக்கட்டும். சிக்கன் வந்து வேகட்டும். இந்த டைமில் ஒரு பேஸ்ட் பண்ண போகிறோம். அது சேர்க்கும் போது இந்த கிரேவியே செம்ம டேஸ்ட் ஆயிரும். ஒரு 10 முந்திரி எடுத்துக்கோங்க. 10லேருந்து 12 கூட எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம். இது தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இது சேர்க்கறது சேர்க்காமல் இருக்கிறது உங்கள் விருப்பம் தான். ஆனால் அது சேர்த்திங்கன்னா கிரேவியே செம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் ஆல்மோஸ்ட் வெந்துட்டு வருது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். நல்லா க்ரீமியாக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முந்திரி அரைச்சி சேர்க்கும் போது நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல பாருங்கள். தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். chicken வேகட்டும். இப்போது ஒரு 4 நிமிஷம் ஆயிருக்கு. 4 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா chicken நல்லாவே வெந்துருச்சு. chicken வந்து நல்லாவே வெந்துருச்சு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா gravy வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். அவங்களுக்கு இந்த டைமில் ஆஃப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நல்லா திக்காக இருக்கணும் gravy அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. chicken நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி செமி gravy யாக வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போயே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா திக்கான gravy வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பை வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி தான் வேணும், கொஞ்சம் திக்காக தான் வேணும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லாவே திக்காயிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு chicken gravy ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்குமே செம காம்பினேஷன் இந்த chicken gravy. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.